தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். உள்ள அனைவருக்குமே இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். ஏசப்பா நம்ம இந்த நாள் வரைக்கும் நம்ம எவ்வளோ அழகாக பாதுகாத்துட்டு வந்திருக்காங்க தானே. அதுக்கு இந்த நாளை நம்ம ஏசப்பாவுக்கு நம்ம நன்றி சொல்லி ஸ்தோத்தரிப்போமா? நம்ம கிறிஸ்தவர்களாகிய நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்குங்க. அது என்ன அப்படின்னா, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க மனம் மாறணும், அவங்களும் நம்மளை போல் ஜெபிக்கணும், அவங்களும் நம்மளை போல் ஏசப்பாக்குள்ளே நெருங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்குள்ள ஆசை இருக்குங்க. ஆனால் நம்மளோட பிள்ளைகளோ, நம்மளோட கணவரோ, நம்மளோட மனைவியோ, நம்மளோட உறவினர்களோ அந்த விருப்பத்திற்கு மாறாதான் இருப்பாங்கங்க. அதற்காக நம்ம ஜெபிப்போம் கூட. ஆனால் அந்த ஜெபங்கள் சில நேரங்களில் கேட்கப்படாது. அப்போ அவங்க இன்னமும் ஆண்டவரை விட்டு விலகி போயிட்டே தான் இருப்பாங்க. நம்ம அதை நினச்சி நம்ம என்ன பண்ணுவோம், அந்த ஜெபத்தை கூட விட்டுருவோங்க. ஆனால் உண்மையாலுமே ஒருத்தவங்க மனம் மாறணும் அப்படின்னா அது சீக்கிரமாக நடக்கக்கூடிய காரியமாங்க? இல்லைங்க. அது ஓவர் நைட் நடக்கக்கூடிய காரியம் இல்லைங்க. அது இன்ஸ்டண்ட்டாக நடக்கக்கூடிய காரியம் இல்லைங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா ஏசப்பா இந்த உலகத்தில் நற்செய்தி அறிவிச்சாங்க தானே. எவ்வளோ நாள் நற்செய்தி அறிவிச்சாங்க? 3.5 வருஷம். அப்போ 3.5 வருஷம் அவங்க எவ்வளோ அற்புதங்கள், அதிசயங்கள், எவ்வளோ வல்லமையாக அவங்க நற்செய்தி அறிவிச்சாங்க. ஆனால் அவங்க கூட இருந்த சீடர்கள் மனமாறுறதுக்கு எவ்வளோ நாள் ஆணுச்சு தெரியுமா? அந்த 3.5 வருஷம் தாங்க ஆச்சு. ஏசப்பா கூட இருக்கிற வரைக்கும் அவங்க மனமாறவே இல்லை. ஆனால் ஏசப்பா தொடர்ந்து ஜெபிச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. தொடர்ந்து அவங்க தவறுகளை திருத்திக்கிட்டே தான் இருந்தாங்க. அவங்க கிட்ட பொறுமையாக தான் இருந்தாங்க. பரிசேயர்கள், சதுசேயர்கள் கூட பல நேரங்களில் அந்த சீடர்களை பற்றி தப்பாக ஏசப்பா கிட்ட சொல்லுவாங்க. ஆனால் ஏசப்பா அந்த நேரத்தில் அந்த சீடர்களை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. தொடர்ந்து அவங்களுக்காக ஜெபிச்சு அவங்களுக்காக அவங்க அந்த சிலுவை மரணத்தை பட்டதுக்கு அப்புறம் தான் அவங்க சீடர்களை மனமாறி இருப்பாங்கங்க. ஆமாம், அதுதாங்க ஏசப்பா நம்மக்கிட்டே எதிர்பார்க்குறாங்க. நம்ம யார் மனமாறணும்னு நினைக்கிறோம் அப்படின்னாலும் அவங்களுக்காக நம்ம தொடர்ந்து ஜெபிக்கணுங்க. அது ஜெபம் மட்டும் பத்தாதுங்க. அவங்களுக்காக நம்ம உபவாசம் இருக்கணும், கண்ணீர் ஜெபம் அவங்களுக்காக நம்ம செய்யணும். இப்படிப்பட்ட நம்ம தியாகங்கள் செய்யும் போது தான் கண்டிப்பாக ஏசப்பா ஒரு நாள் அவங்கள மாற்றுவாங்க. இது மட்டும் இல்லைங்க, கலாத்தியர் 4:19 புனித பவுல் சொல்கிறாங்க, பிள்ளைகளே, கிறிஸ்து உங்களில் உருவாகும் வரை நான் மீண்டும் பேறுகால வேதனை உறுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. ஆமாங்க, இந்த நம்ம மனமாற்றத்துக்காக, கணவருடைய மனமாற்றத்திற்காகவோ, பிள்ளைகளுடைய மனமாற்றத்துக்காகவோ, நம்ம உறவினர்களுடைய மனமாற்றத்துக்காகவோ, தெரிந்தவங்களுடைய மனமாற்றத்துக்காகவோ நம்ம ஜெபிக்கும் போது நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னா ஆசீர்வாதமாலாம் இருக்காதாங்க. நம்ம மீண்டும் பேறுகால வேதனை அடையக்கூடிய அளவிற்கு நம்மளோட வாழ்க்கையில பாடுகள் வரும் அப்படின்னு சொல்றாங்கங்க. ஆமாங்க, முதல்ல ஜெபிக்கிற நமக்கு அந்த பாடுகள், அந்த இழிநிலைகள், அவமானங்கள்லாம் அந்த டயத்துல வரும். அப்ப இதை முதல்ல தாங்கிக்க கொள்ளக்கூடிய சக்தி வந்து நமக்கு வேணுங்க. ஆனா அந்த புனித பவுலுக்கு வந்து இது தெரிஞ்சிருச்சுங்க. இந்த ரூட் தெரிஞ்சிருச்சு. அதனால தான் அவங்களோட லைஃப்ல நீங்க பார்த்தீங்கன்னா 2 கொரிந்தியர்ல அவங்க எவ்வளோ பாடுகள் பட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம படிப்போம். அது அந்த பாடுகளுக்கு மத்தியிலும் கூட அவங்க நற்செய்தி அறிவிச்சாங்க தானே. அது ஏன் தெரியுமா? அவங்க நான் எவ்வளோதான் கஷ்டப்படுறேன், ஆனால் யாரும் மனமாற மாட்டுறாங்களே அப்படின்னு ஏன் தெரியுமா பவுல் வெறுத்து போல?
ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுங்க, இப்படி நம்ம பேறுகால வேதனையாக இப்படி கஷ்டப்பட்டாதான் எப்படி ஒரு குழந்தை பிறக்கிறப்ப சந்தோஷம் கிடைக்குதோ அதே போல் இவங்க ஒரு நாளில் மாறுவாங்க, அந்த நேரத்தில் எனக்கு சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்ற அந்த உண்மை பவுலுக்கு புரிஞ்சிருச்சுங்க. அதனால தான் அவங்களுக்கு இடையில அவங்களுக்கு அந்த பாடுகள் வந்தப்போ கூட அவங்க ஏசப்பா விட்டு விலகலைங்க. ஏசப்பா இந்த நாளில் நம்மக்கிட்டே அதை தாங்க எதிர்பார்க்குறாங்க. நம்ம யார் மனமாற்றத்துக்காக நம்ம ஜெபிச்சாலும் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணுங்க, நம்ம வாழ்க்கையில் அந்த நாட்களில் ஆசீர்வாதம் மாறாது, நம்ம நாட்களில் பாடுகள் வரும். ஆனால் நம்ம அந்த பாடுகளை நம்ம வந்து சந்தோஷமாக நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையை நம்ம ஏசப்பா கிட்ட கேட்கணுங்க. நம்ம அதை சந்தோஷமாக அதை ஏற்றுக்கிட்டோன்னா தான் நம்ம அவங்க வந்து மனமாறும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த சந்தோஷம் இருக்கே, அது இந்த உலகத்தில் வேறு எத்தனாலையுமே கொடுக்க முடியாதுங்க. ஆமாம், ஏன்னா ஏசப்பாவை நோக்கி நம்ம ஒருத்தவங்களை திருத்திட்டோம் அப்படின்னா, ஏசப்பாவை நோக்கி ஒருத்தவங்களை ஜெப வாழ்க்கையில் கொண்டு போயிட்டோம் அப்படின்னா, அதுதாங்க இந்த உலகத்திலே எதுவுமே கொடுக்கக்கூடிய அந்த சந்தோஷத்தை கொடுக்கும். ஆமாங்க, இந்த சந்தோஷம் நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம அவங்களுக்காக நீண்ட நேரம் ஜெபிக்கணும், கண்ணீர் ஜெபம் செய்யணும், உபவாச ஜெபம் செய்யணும். மேலும் அவங்களுக்காக நம்ம பாடுகளை அனுபவிக்கவும் தயாராக இருக்கணுங்க. இந்த வேளையில் நம்ம ஏசப்பா கிட்ட நம்ம கேட்போமா, அப்பா ஆண்டவரே எனக்கு எங்கள் வீட்டில் எவ்வளோ பேர் மனம் மாறணும்னு எனக்கு ஆசை இருக்குது ஏசப்பா, ஆனால் இன்னைக்கு அதை எப்படி ஜெபிக்கணும், அதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்ற ஸ்டெப்பை சொல்லி கொடுத்தீங்களே, உமக்கு நன்றி. இந்த வேளையில் அதை செய்கிறதுக்கு தேவையான ஞானத்தை இன்னைக்கு எனக்கு கொடுங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிப்போமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏசப்பா அப்பா இந்த நாளில் ஆண்டவரே எங்களை ஒவ்வொருவரையும் ஆண்டவரே ஏசப்பா உம்முடைய பாதத்தில் அமர்ந்து ஜெபிக்க வைத்த கிருபைக்காக நன்றி ஏசப்பா. அப்பா எங்களோட குடும்பத்தில் எங்களோட சுற்றி எவ்வளோ பேர் மனம் மாறாமல் இருக்காங்க ஏசப்பா. அவங்க மனம் மாறணுன்ற ஆசை எனக்கு இருக்குது ஏசப்பா. அப்பா ஆண்டவரே ஏசப்பா அவங்க மனம் மாறுறதுக்கு நான் உம்மை போல ஆண்டவரே தொடர்ந்து அவங்களுக்காக ஜெபிக்க ஆண்டவரே ஒரு குறுகிய காலம் மட்டுமல்ல, குறுகிய மாதங்கள் மட்டுமல்ல ஆண்டவரே தொடர்ந்து ஆண்டுகளாக அவங்களுக்காக பாரப்பட்டு கண்ணீரோடு உபவாசம் இருந்து ஆண்டவரே ஆத்தும ரட்சிப்பிற்காக ஜெபிப்பதற்கு தேவையான அந்த ஞானத்தை எங்கள் ஒவ்வொருவருக்குமே நீங்கள் கொடுங்க ஏசப்பா. அது மட்டும் அல்ல ஆண்டவரே ஏசப்பா, அவங்களுக்காக பேறுகால வேதனை அடையக்கூடிய அந்த பாடுகளை சந்திக்க, அவமானங்களை சந்திக்க, இழிநிலைகளை சந்திப்பதற்கு ஏற்ற பலனை எங்களுக்கு கொடுங்க. பாடுகளை கண்டு நாங்கள் சோர்ந்து போயிடக்கூடாது. நாங்கள் பாடுகளை கண்டு அவங்களுக்கு இப்படி நடக்கலை, நம்ம ஜெபிக்கிறோம், நம்ம வாழ்க்கையில் இப்படி நடக்குதே அப்படின்னு சொல்லி நாங்கள் சோர்ந்து போயிடக்கூடாது. ஜெபிக்கிற நமக்கு தான் பாடுகள் வரும் என்பதை நாங்கள் உணர்ந்து ஆண்டவரே இந்த பாடுகளை சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்வதற்கு ஏற்ற ஞானத்தை எங்கள் ஒவ்வொருவருக்குமே கொடுங்க. மேலும் எங்கள் கத்தோலிக்க திருச்சபை வழிநடத்தக்கூடிய ஒவ்வொருவரையுமே நீங்கள் ஆசீர்வதிங்க ஏசப்பா. அவங்க ஒவ்வொருவருக்குமே ஏற்ற ஞானத்தை கொடுங்க. அவங்க தன்னுடைய பங்கு மக்களுடைய மனமாற்றத்திற்காக ஜெபிக்கும் போது ஆண்டவரே ஏசப்பா நீங்கள் அவங்களோட ஜெபத்தை கேட்டு ஒவ்வொரு பங்குகளையும் ஆண்டவரே ஏசப்பா ஆண்டவரே உங்களுடைய நற்செய்தி அறிவிக்கக்கூடிய பங்குகளாக நீங்கள் மாற்றுங்க ஆண்டவரே. நீர் அப்படி செய்யப்போவதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி ஏசப்பா. எங்களுடைய எளிய ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.